ஏன் ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும், ஏன் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம பின்பற்ற வேண்டும் என்பது இங்கே நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீங்கள் பிழைத்து பெருகி, வா பிழைத்து என்றால் வாழ்ந்து, இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து பெருக வேண்டுமானால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் கொடுக்கிறதான கற்பனைகளை கட்டளையின்படி செய்ய சாவதானமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் பிழைத்து பெருகி, பிழைத்து என்றால் நான் சொல்கிறேன் மீண்டும் வாழ்ந்து, உலகத்திலே வாழ்வதற்கும் பெருகுவதற்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு நிபந்தனை கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளையின்படி செய்ய சாவதானமாயிருங்கள். அல்லேலூயா. அப்படியான உலகத்திலே வாழ்வதற்கு மிக மிக முக்கியமாக தேவைப்படுகிறது தேவனுடைய கட்டளைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் பிழைப்பது மாத்திரமல்ல, பிழைத்து பெருகி, மல்டிப்ளை, நீங்கள் இருக்கிறதை பார்க்கிலும் பல மடங்கு பெருக வேண்டுமானால், நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டுமானால், நீங்கள் செழித்திருக்க வேண்டுமானால், நீங்கள் பெருக வேண்டுமானால் தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ளணும். அல்லேலூயா.